இந்த வார்த்தையை உட்கொண்டு நம்பி விசுவாசித்து அறிக்கை செய்து இதை உறுதியா பிடிக்கிறீங்கன்னா நான் நம்புறேன் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இந்த வசனம் கண்டிப்பா ஒரு நாள் உங்களை வளர்த்தும். இந்த வசனம் ஒரு நாள் கண்டிப்பா உங்களை காப்பாத்தும். இந்த வசனம் மட்டும் தான் எதற்காக போனதோ அதை செய்யாம திரும்பி, சொல்லுங்க, உலகத்துல என்ன வேணாலும் ரிட்டர்ன் வந்துரும். ஆனா கர்த்தருடைய வார்த்தை மட்டும் சொன்னதை செய்யும் அளவும் கண்டிப்பா ரிட்டர்ன் வரவே வராது. சோ நம்ம எல்லாரும் இன்னைக்கு இந்த ஆராதனையில என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே உங்க வார்த்தையை அப்படி நேசிக்கிறதுக்குரிய கிருபை. ஒரு 7 காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, நம்பர் 1, முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தையை நீங்க சார்ந்திருக்கணும். அப்படின்னா டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, என்னையே இவன் டிபெண்ட் பண்றான் அப்படின்னா சில அம்மாங்க வந்து தன்னுடைய பிள்ளைகளை சொல்றாங்க, ஐயோ நான் இல்லாம என் பிள்ளை இருக்க முடியாது, ஏன்னா ஒரு தண்ணின்னா கூட என்கிட்ட தான் கேட்பான், ஒரு துணின்னா கூட என்கிட்ட தான் கேட்பான், என்னையே அவன் சார்ந்து இருக்கிறான், என்னையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறான். அப்போ நம்பர் 1, ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவருடைய வார்த்தை உங்களை எப்ப பெரியவன் ஆக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க டிபெண்ட் பண்ணியே இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்தே இருந்துட்டீங்கன்னா உங்க உயர்வை தடுக்கிறதுக்கு ஒருவராலும் முடியாது. நம்பர் 2, இரண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். மனுஷனுடைய வார்த்தையை விட, சொந்தங்களுடைய வார்த்தையை விட, அம்மா அப்பாவுடைய வார்த்தையை விட உங்களை சுற்றி நிறைய வார்த்தை இருக்கும், நிறைய வார்த்தை இருக்கும். ஆனா அந்த எல்லா வார்த்தையை விட நீங்க யாருடைய வார்த்தையை முக்கியத்துவப்படுத்தணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை. இதுக்கு அடையாளமாகத்தான் சிலர் பைபிள் வாசிக்கும் போது அண்டர்லைன் பண்ணுவாங்க, சிலர் வால்பேப்பர்ல வாக்குத்தத்தத்தை வைப்பாங்க, சிலர் அன்னைக்கு கர்த்தர் பேசுகிற வசனத்தை டைரியில எழுதி வச்சிருப்பாங்க, டேட்டு போட்டு இந்த டேட்டில் கர்த்தர் வந்து இந்த வார்த்தையினால என்கிட்ட பேசினாரு அப்படின்னு எழுதி வைக்கிறவங்க யார் அப்படின்னா அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை முக்கியமா தெரியுது. சிலர் பாருங்க, வண்டியில போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு கார்ல ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கும், உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாயிரும், சே ஆண்டவர் என் கூட பேசினார், அந்த வார்த்தையை முக்கியத்துவப்படுத்துறாங்க. அப்போ நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை நம்பர் 2 முக்கியத்துவப்படுத்துறீங்கன்னா கண்டிப்பா நிறைய இடங்களில் நீங்க முக்கியன்றதை கர்த்தர் அங்க உணர வைப்பார். ஆண்டவர் உங்களை தலைக்கு மூளை கல்லாய் மாற்றுவார். ஏனென்றால் என்னை கனப்படுத்துகிறவனை நானும் கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்பர் 3, மூன்றாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிய பழகணும். நான் கீழ்ப்படுகிற ஆண்டவரே, அப்படியே உங்களுக்கு கீழ்ப்படியலாம், கீழ்ப்படியாமலும் போகலாம். ஏன்னா அது ரெண்டையுமே நம்ம கையில தான் கொடுத்துருக்கிறாரு. கீழ்ப்படிஞ்சே ஆகணும், இது இருந்தாதான் இப்படி அப்படின்னு யாரும் உங்களை ஸ்டிக் பண்ண முடியாது. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, ஆண்டவருடைய வார்த்தை ஒண்ணு உங்களுக்கு வந்துச்சுன்னா எதையுமே பார்க்கக்கூடாது. அது நஷ்டமோ லாபமோ நான் கீழ்ப்படியேன்னு நீங்க ஒப்பு கொடுங்க, கண்டிப்பா அந்த வார்த்தை உங்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு வரும். ஆமென். நம்பர் 4, நாலாவதாக கர்த்தருடைய வார்த்தையை நீங்க என்ன பண்ணணும்னா கனம் பண்ணணும். கனம் பண்றதுல முந்திக் கொள்ளுங்கன்றது மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையை எந்த தேவ பிள்ளை அப்படியே கனப்படுத்துறானோ, அதை கனப்படுத்துறதுன்றது என்ன அப்படின்னா கைத்தட்டி வரவேற்கிறது. ஆராதனை நேரத்தில் ஒரு வார்த்தை வரும்போது நிறைய பேர் கை தட்டுறாங்க பாருங்க, கனப்படுத்துறாங்க. ஐயோ ஆண்டவர் எவ்வளோ பெரிய வார்த்தையை பேசியிருக்கிறாரு, உண்மை ஆண்டவரே நான் கனப்படுத்துறேன், உங்க வார்த்தையை நான் மதிக்கிறேன். நம்பர் 5, ஐந்தாவதாக கர்த்தருடைய வார்த்தையை நீங்க என்ன பண்ணணும்னா அறிக்கை செய்யணும். தொடர்ந்து இந்த மாதிரி என்னிடத்துல பேசினீரே, சொன்னீரே, எங்க முற்பிதாக்களுக்கு சொன்னீரே. அதனாலதான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்க எல்லாருமே யார காரணம் சொல்றாங்கன்னா, எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட உம்முடைய உடன்படிக்கையை எங்களுக்காக நினைத்தருளும் அப்படின்னு ஏன் ஜெபம் பண்றாங்க அப்படின்னா, அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க அறிக்கை செய்யறாங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்க ஒவ்வொரு அலங்கத்தை கட்டின தேவ மனுஷன் அறிக்கை செஞ்சான் பாருங்க, அந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தையை நீங்க தொடர்ந்து அறிக்கை செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ ஆறாவதாக ஆண்டவருடைய வார்த்தையை நேசிக்கணும். அப்படின்னா நீங்க லவ் பண்ணணும். அப்படியே ஒரு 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 காதலன் வந்து ஒரு காதலி எழுதி கொடுக்கிற ஒரு வார்த்தையை வந்து எவ்வளவு வந்து நினைப்பாங்க. ஐயோ இன்னைக்கு நீ மட்டும் ஒரு வார்த்தையை பேசின பாரு, அது எவ்வளோ அழகா இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த வார்த்தையை நேசிக்கிறாங்க, அவங்களுக்கு உருவம் கொடுக்கறத நேசிக்கிறாங்க. அப்போ ஒரு உண்மையான தேவனுடைய பிள்ளை ஆண்டவருடைய வார்த்தை உங்களை உருவாக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா நேசிக்கணும். நம்பர் 7, ஏழாவது உங்களுடைய கர்த்தருடைய வார்த்தையை நீங்க உங்களுடைய வாழ்க்கையோட சம்பந்தப்படுத்தணும். நீங்க இப்படி இருந்துட்டீங்கன்னா நான் நம்புறேன் இந்த வார்த்தை உங்களை சீக்கிரமாய் வாழ வைக்கும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.